நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ பெரிய பெரிய வார்த்தை எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா, நான் இனிமேலும் இருந்தேன்னு வையேன், கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு திருட்டு பட்டம் கட்டுற மாதிரி அடுத்ததா இன்னும் பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் செஞ்சு என்ன இந்த வீட்டை விட்டு விரட்டிடுவாங்க வெண்பா. நீ வந்து பார்த்தீங்கன்னா உன் டாடா கூட சந்தோஷமா இரு. ஏன்னா உன்னோட டாடாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் பிடிச்சிருக்கு. நானும் நினைச்சேன் கொஞ்ச நாள் ஆனா வந்து பார்த்தீங்கன்னா உன் டாடா வந்து பார்த்தீங்கன்னா என்னை மறந்து, அதாவது இங்க நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே மறந்து, சரி ஓகே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் என்னை புரிஞ்சுக்கிட்டு அவரும் வந்து பார்த்தீங்கன்னா மனசு மாறிடுவாருன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சேன். எப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வாயாலேயே நீ இந்த வீட்டை விட்டே போனாலும் கூட சரி ஓகே தான், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது, இங்க வந்து எங்களோட உயிரை வாங்குறதுக்கு பதிலாக பேசாம கிளம்பி போயிடு அப்படின்ற மாதிரி சொன்னாரோ, இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிறதுல அர்த்தமே கிடையாது வெண்பா. நீ வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொல்றேன்ல, நீ இங்கேயே இருக்கணும், என் கூட வரேன்லாம் அடம் பிடிக்காத அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பல விஷயங்களை சொல்லிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இவங்க அதாவது விஜய் இருந்துட்டு சொன்னதுனால நம்ம மல்லி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெண்பாவை இங்கேயே இருக்க வச்சுட்டு கிளம்பி போக போறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ விஜய் இருந்துட்டு இவ்வளோ கோவத்தில் பேசுறதுக்கான காரணம் ஒரு லட்ச ரூபாய் பணம் கிடையாது. ஆனால் அந்த ஒரு லட்ச ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி ஆட்டை ஆட்டையை போட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்க ப்ளேம் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு பயங்கர கோவம் வந்துட்டுது. அதுவும் அது எல்லாமே உண்மைன்னு நினச்சி நீ அதாவது நீ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட கேட்டிருந்தேன்னு வையேன், ஒரு லட்சம் இல்லை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் இருபது லட்சம் ஏன் ஒரு கோடி கூட நான் கொடுத்துருப்பேன். ஆனால் நீ ஆட்டையை போடணும்னு நினைச்சல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மல்லிக்கு திருட்டு பட்டம் கட்ட ஆரம்பிச்சாங்க. நம்ம மல்லியும் எவ்வளவோ சொல்றாங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா திருடல, எனக்கு திருட்டு பட்டம்லாம் கட்டாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி. ஆனால் அது எல்லாத்தையுமே விஜய் கேட்கிறாரா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. தன்னோட அக்கா ராஜேஸ்வரி, தன்னோட அக்கா பொண்ணு அந்த ரஞ்சிதா, இவங்க ரெண்டு பேரோட பேச்சை கேட்டுட்டு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டு இருக்காரு. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த இடத்துல நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமா இன்னும் நம்ம விஜய் வந்து புரிஞ்சுக்கல அப்படின்ற ஒரு காரணத்தினால அடுத்ததா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம மல்லி வந்துட்டு நான் இங்கிருந்து கிளம்புறேன் வெண்பா, இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா உன் டாடாவுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, அவரே வந்து என்னோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கூப்பிட்டாலுமே கூட நான் வருவேனா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வெண்பா இருந்துட்டு டாடா நானும் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி அம்மா கூட போகிறேன், இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே இருக்க மாட்டேன், உங்களை மாதிரி ஆளுங்க கூடலாம் இருக்கிறதுக்கு எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, இல்லை வெண்பா நீ இங்கே தான் இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னையும் என்கிட்ட இருந்து அதாவது பிரிச்சுட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லி வந்துட்டு வெண்பாவுக்கு எல்லாத்தையுமே புரிய வைக்கிறாங்க. என்னைக்கா இருந்தாலும் நான் உன்னை நினைச்சிட்டு தான் இருப்பேன், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது, நீ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சந்தோஷமா நிம்மதியா விஜய் சார் கூட வந்து பார்த்தீங்கன்னா இரு, நான் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து கிளம்புறாங்க. அதே மாதிரி நம்ம மல்லி சொல்றத ஒரு வேத வாக்கா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா எடுத்துக்கிறாங்க. பட் அவங்க டாடா கூடலாம் பேசிக்கிட்டு சந்தோஷமா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி அம்மா சொன்னதுனால மட்டுமே தான் நான் எங்க இருக்கேன், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அப்பவே நான் மல்லி அம்மா கூட போயிட்டு இருப்பேன், உங்களை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்க அக்கா கூட பேச்சை கேட்டுட்டு ஆடிட்டுலாம் இருக்க மாட்டேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி அம்மாவை ரொம்ப மதிக்கிறேன், அவங்க ரொம்ப நல்லவங்க, நீங்க தான் அதை புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க டாடா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம வெண்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட முறையிட போறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கு, ஹாப்பியாகவும் இருக்கு, சூப்பராகவும் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா போக போக மல்லியை புரிஞ்சுக்கிட்டு இருந்தா பிரச்சனை கிடையாது, போக போக பிரச்சனைகள் தான் அதிகமாயிட்டு இருக்க தவிர வேற ஒண்ணும் இந்த இடத்துல வந்து இருக்கிற மாரி இல்ல. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மைகளுமே வந்து தெரிஞ்சு நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா மனசு மாற போறாரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.